மையம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பதிவின் கீழ் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும், பகுதி 4. அதாவது நாடக நூல்கள் அப்படின்னா என்னென்ன? சங்க எல்லையில் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நாடக நூல்கள் இருந்திருக்கு. ஆனால் அது கால வெள்ளத்தில் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்னது யார் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் அடியாருக்கு நல்லார் அப்படிங்கிற ஒரு உரையில் இந்த குறிப்பை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அழிந்த நூல்களினுடைய பட்டியல்கள் வெறுமன பெயர்கள் மட்டுமே இருந்திருக்கு. நூல்களில் எந்த விதமான கருத்துக்கள் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியலை. அப்போ அந்த நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத அவர் பட்டியலிட்டு எங்கே கொடுத்துருக்கிறாரு? சிலப்பதிகாரத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதாவது அகத்தியம், குணநூல், கூத்துநூல், சயந்தம், நூல், மதிவாணர் நாடகத்தமிழ், முறுவல், இந்த மாதிரியான நூல்கள் எல்லாமே. இது எல்லாமே பெயர் மட்டுமே அறிந்த நூல்கள். ஆனால் இவைகளில் கூத்தநூல் அப்படிங்கிற ஒரு நூல் மட்டும் அண்மையில் கவிஞர் பாலபாரதி சாத்து சு யோகியார் அவர்களால் வெளிக்கொண்டுட்டு வரப்பட்டிருக்கு. அந்த நூலினை தமிழ்நாடு சங்கீத நாடக சங்கம் தான் முதன் முதலாக அச்சு வடிவில் கொண்டிருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காணாமல் போன இந்த நூற்பட்டியலில் உள்ள நூல்கள் அப்படிங்கிறது எல்லாமே என்ன பொருள் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. இந்த கூத்த நூல் அது ஒரு நல்ல வழிகாட்டியாக நமக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்போ நூலை நோக்கினால் ஆடற்கலையினுடைய இலக்கணத்தை எடுத்து எம்பக்கூடிய நூலாக இந்த நூல் முழுவதும் இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த நாளில் வழங்கிய நூல் அப்படின்னும் நமக்கு சொல்லப்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நூலினுடைய அமைப்பு சாத்தனார் அப்படிங்கிற புலவரால் இயற்றப்பட்டிருக்கிறது. பாயிரம், சுவைநூல், தொகைநூல் என்ற முப்பெரும் பிரிவுகளை உடையதுதான் இந்த நூல். 318 சூத்திரங்களால் ஆன நூல். அப்போ கூத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? சாத்தனாரால். கூத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? சாத்தனாரால். சாத்தனார் என்ற புலவர் எழுதியிருக்கிறார். அப்போ இந்த நூல் வந்துட்டு எத்தனை பிரிவுகளை கொண்டது? 3 பெரும் பிரிவுகளை கொண்டது. என்னென்ன? பாயிரம், சுவைநூல், தொகைநூல் என்ற முப்பெரும். பாயிரம், சுவை, தொகை. அப்போ எத்தனை நூற்பாக்களை கொண்டது அப்படின்னா கிட்டத்தட்ட 318 சூத்திரங்களால் இயற்றப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லலாம். அதில் பாயிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நூல் வந்த வழி அப்படின்னு சொல்கிறாங்க. கூத்தினும் அதை தாண்டி கூத்தியுமாக, கூத்தனும் கூத்தியுமாக இறைவனும் இறைவியும் இயற்றிய கூத்த கண்ட அகத்தியர் அவர் மாணாக்கன் சிகண்டி முதலான பலர் அறிய அகத்தியம், தேனிசை, பேரிசை, பெருநாரை, பெருங்குருகு, கூத்து, சயந்தம், குணநூல், சைற்றியம் முதலாக பல நூல்களை பயின்ற புலமையால கூத்த நூல் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதில் பாயிரம் என்ன சொல்லுது? பாயிரம் நூல் வந்த வழியை நமக்கு எடுத்து சொல்லுது. என்ன சொல்லுது? கூத்தன், அதாவது ஆடல் அரசனான சிவபெருமான், கூத்தி இறைவி, இறைவனும் இறைவியும் இயற்றிய அந்த கூத்தை கண்ட அகத்தியர் அவர் மாணாக்கன் சிகண்டி முதலான பல பேர் இயற்றிய அகத்தியம் முதலாக தேனிசை, பேரிசை, பெருநாரை, பெருங்குருகு, கூத்து, சயந்தம், குணநூல், சேற்றியம் முதலாக பல நூல்களை பயின்ற புலமையால் இந்த கூத்து நூல் அப்படிங்கிற ஒரு நூல் இயற்றப்பட்டிருக்கு. சுவை நூல் அப்படிங்கிற பகுப்பு 156 நூற்பாக்களை கொண்டிருக்கிறது. 10 பிரிவினை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான நூல். நாடகத்தின் பரிணாமத்தை இந்த பகுப்பு நமக்கு உணர்த்துது. தொடக்கத்தில் இறைவன் ஆடிய ஆதிக்கூத்தில் ஓசை உடுக்கையில் பிறந்தது. ஓசையின் சுழலிலிருந்து இசையின் உயிர்ப்பும், அதிலிருந்து ஆட்டமும், அதிலிருந்து கூத்தினுடைய அமைதியும், அதிலிருந்து நாட்டிய கோப்பும், அதிலிருந்து நாடக வகைகளும் தோன்றியது அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு பகுதி. மோனத்து இருந்த முன்னோன் கூத்தில் உடுக்கையில் பிறந்தது ஓசையின் சுழலே, ஓசையில் பிறந்தது இசையின் உயிர்ப்பே, இசையில் பிறந்தது ஆட்டத்து இயல்பே, ஆட்டம் பிறந்தது கூத்தினது அமைவே, கூத்தில் பிறந்தது நாட்டிய கோப்பே, நாட்டியம் பிறந்தது நாடக வகையே என்று கூத்த நூல் அப்படிங்கிற நூல் வந்து இதனுடைய விளக்கத்தை தான் நமக்கு கொடுக்குது. அப்போ சுவை நூல் அப்படிங்கிற ஒரு பகுப்பு 156 நூற்பாக்களை கொண்டது, 10 பிரிவினை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொடக்கத்தில் இறைவன் ஆடிய அந்த ஆதிக்கூத்துல ஓசை எதில் பிறந்ததாக சொல்லப்படுகிறது? உடுக்கையில். அந்த ஓசையினுடைய சுழலிலிருந்து இசையும், அதிலிருந்து ஆட்டமும், அதிலிருந்து கூத்தின் அமைதியும், அதிலிருந்து நாட்டிய கோப்பும் பிறந்தது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த மோனத்து இருந்த முன்னோன் கூத்தில் உடுக்கையில் பிறந்தது ஓசையின் சுழலை, ஓசையில் பிறந்தது இசையின் உயிர்ப்பே, இசையில் பிறந்தது ஆட்டத்து இயல்பே, ஆட்டம் பிறந்தது கூத்தின் அமைவே, கூத்தில் பிறந்தது நாட்டிய கோப்பே, நாட்டியம் பிறந்தது நாடக வகையே அப்படின்னு இந்த நூலில் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி தொகை நூல் அப்படிங்கிற ஒரு பகுதி பெரிய கூத்து களஞ்சியமாக இருந்திருக்கு. இந்த பகுதியில் 162 நூற்பாக்கள் இருக்கு. சுவையினுடைய அடியாக பிறந்த கூத்துக்கள் தொகுத்தும் வகுத்தும் நமக்கு விளக்கப்பட்டிருக்கு. இந்த தொகை நூல் பகுதியில் வழிமுறை பகுதிகள், நூற்பாக்கள் கூத்தினுடைய பரிணாமத்தை நமக்கு விளக்கக்கூடிய வகையில் இருக்கு. உதாரணமாக முதல் 8 நூற்பாக்கள் கூத்துக்களினுடைய பரிணாமத்தை நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டுது. என்னென்ன? ஏற்கனவே இந்த கூத்த நூல் அப்படிங்கிற நூல் வந்துட்டு மொத்தம் 3 பகுதிகளை கொண்டது. பாயிரம், சுவைநூல், தொகை நூல்னு நம்ம படிச்சாச்சு. அந்த பாயிரம் எதை சொல்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டா நூல் வந்த வழியை சொல்கிறது. நூல் எவ்வாறு உருவானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா இறைவனும் இறைவியும் இயற்றிய கூத்தை கண்ட அகத்தியன், அவருடைய மாணாக்கன் சிகண்டி முதலான பல பேர் இயற்றிய அகத்தியம், தேனிசை, பேரிசை, பெருநாரை, பெருங்குருகு கூத்து, சயந்தம், குணநூல், சேற்றியம் இந்த மாதிரி பல நூல்களை பயின்ற புலமையால் இந்த கூத்து நூல் எழுதப்பட்டதுங்கிறது பாயிரம் சொல்லக்கூடிய செய்தி. சரி, அப்போ சுவைநூலில் கிட்டத்தட்ட 156 நூற்பாக்கள் இருக்குது, 10 பிரிவுகள் இதில் இருக்குது. நாடகத்தினுடைய பரிணாமத்தை நமக்கு உணர்த்துது. அடுத்ததான் நம்ம பார்த்தது தொகை நூல். அப்போ தொகை நூல்ங்கிற பகுதி பெரிய கூத்து களஞ்சியம்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை நூற்பாக்கள்? 162. அதில் 156, இதில் 162 நூற்பாக்கள். சுவையின் அடிப்படையாக பிறந்த கூத்துக்களை தொகுத்தும் வகுத்தும் விளக்கப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த தொகை நூல் பகுதியில் வழிமுறை பகுதி நூற்பாக்கள் கூத்தினுடைய பரிணாமத்தை நமக்கு விளக்கு. உதாரணமாக முதல் 8 நூற்பாக்கள் கூத்துக்களினுடைய பரிணாமத்தை சிறப்பாக நமக்கு காட்டுது. ஆட்டம், கூத்தின் அடிவாரம்மே ஆட்டம் பாட்டம் அவிநயம் என்ன மூவகை என்பர் கூத்தின் முறைமை. ஆட்டம் பிறந்தது பாட்டம், பாட்டம் அதனிடை பிறந்தது அவிநய கூத்தே. தனிமை துணைமை இணைமை பன்மை கதகளி காப்பியம் கூத்து அறுவகையே. ஆட்டம் தட்டாம் பாட்டம் பண்ணாம் யாப்பு கூத்தின் அவிநயம் என்ப. ஆட்டம் அகமாம் பாட்டம் சுவையாம் கூத்து இழை என்ன கொண்டனர் புலவர். ஆட்டம் உடலாம் பாட்டம் முகமாம் கையவிநயமா காட்டினர் ஆமே. முன்னது வேறாம் பின்னது கனியாம் நடுவது மரமா நாடினர் முன்னோர் என்று கூத்த நூலினுடைய வழிமுறைகளை நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப பொதுத்தன்மைகள் வளர்ந்த வரன்முறைகளையும் இறைவனது 108 கூத்துக்களையும் அவைகளில் முக்கியமான 12 கூத்துக்களையும் இந்த 12 கூத்துக்களின் வழி வந்து மக்களிடம் பரவிய 12 வகையான கூத்து நெறிகளையும் இவைகள் தாண்டவ வாஷ்யமாய் இணைந்து நடைபெறும் தன்மையும் இதனுடைய ஆசிரியர் நமக்கு என்ன பண்றார் அப்படின்னா விளக்கமாக சொல்லியிருக்கிறார். யாரு? சாத்தனார். இந்த நூலை நம்ம நோக்கக்கூடிய தருவாயில இது கூத்திலக்கணங்களையே கூறக்கூடிய நூல் அப்படின்னு தெரியுது. இப்போ இந்த நூல் போலதான் மற்ற அந்த சைந்தம், முறுவல் இந்த மாதிரியான நூல்களுமே ஆடற்கலைக்கு ஒரு இலக்கணமாக இருந்திருக்க வேண்டும்னு நம்மளால முடிவு பண்ண முடியுது. அப்போ கூத்த நூல் தவிர மற்ற நூல்கள் மறைந்த நூல்கள் தான். அவைகளை பற்றி அறியப்படக்கூடிய செய்திகள் மட்டும் இங்கே வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. அப்போ கூத்த நூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் யார் எழுதியிருக்கா? சாத்தனார். அது எத்தனை பகுதிகளை கொண்டது? ரொம்ப முக்கியமான பகுதிகள் இது, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. 3 பெரும் பகுதிகள், பாயிரம், சுவைநூல், தொகைநூல். இதில் வந்து 318 சூத்திரங்களால் இயற்றப்பட்டது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நூல் அகத்தியம். நாடகத்தமிழ் நூலாகிய பரதம் அகத்தியம் முதலாக உள்ள தொன்னூல்களும் இறந்தன அப்படின்னு சொல்லி அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரைப்பாயிரத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ நாடகத்தமிழ் நூலாகிய பரதம் அகத்திய முதலாக உள்ள தொன்னூல்களும் இறந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்துருக்கா? சிலப்பதிகாரத்தில் அடியார்க்கு நல்லார். அகத்தியம் அந்த காலத்திலேயே மறைந்து விட்டது. அகத்திய முனிவர் தன்னுடைய பெயரால அகத்தியம் அப்படிங்கிற நூலை இயற்றி இருக்கிறாரு அப்படின்னும் முத்தமிழ் இலக்கணம் கொண்ட நூல் அப்படின்னும் இந்த நூலை பற்றிய ஒரு கருத்து நமக்கு இருக்கு. அடுத்ததாக குணநூல். இதுவுமே ஒரு நாடக தமிழ் நூல். அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரையில இதை பத்தின குறிப்புகள் கொடுத்திருக்கிறாரு. பின்னும் முறுவல், சயந்தம், குணநூல், சைற்றியம் என்பனவற்றுள்ளும் ஒரு சார் சூத்திரங்கள் நடக்கின்ற அத்துணை அல்லது முதல் நடு இறுதி காணாமையின் அவையும் இறந்தன போழும் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகார உரைப்பாயத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சிலப்பதிகார அரங்கேற்று காதையில வரக்கூடிய இருவகை கூத்து என்பதற்கு உரை எழுதக்கூடிய தருவாயில குணத்தின் வழியது அகக்கூத்து எனப்படுமே அப்படின்னு சொல்லி குணநூல் சூத்திரம் ஒன்றை மேற்கோள் காட்டுகிறார். யார் அப்படின்னா அடியார்க்கு நல்லார். அப்ப குணநூல் ஆசிரியரின் பெயர் முதலியன நமக்கு தெரியல. அடியார்க்கு நல்லார் காலத்தில் சிதைந்து போன இந்த நூல் இந்த காலத்துல அடியோடு மறைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்ப குணநூல் இது ஒரு நாடகத்தமிழ் நூல். அடியார்க்கு நல்லார் உரைப்பாயிரத்துல இந்த நூல்கள்லாம் முதல் நடு இறுதி இது எல்லாமே காணாமல் இறந்து போயிடுச்சு. எந்தெந்த நூல்கள்லாம் இறந்து போச்சு? முறுவல், சயந்தம், குணநூல், சேற்றியம் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது, மற்றபடி எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலப்பதிகாரம் அரங்கேற்று காதையில் இருவகை கூத்து அப்படிங்கிறதுக்கு ஒரு உரை சொல்லும் பொழுது குணத்தின் வழியது அகக்கூத்து எனப்படுமேன்னு சொல்கிறார். அப்போ குணநூல் சூத்திரம் ஒன்றை மேற்கோள் காட்டக்கூடிய வகையில் அவர் எழுதியிருக்கிறார். குணநூல் ஆசிரியரினுடைய பெயர் இதெல்லாம் தெரியல, அவருடைய காலத்திலே அழிஞ்சு போயிடுச்சு, இப்போ முழுமையாகவே அடியோடு மறைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லலாம். அடுத்தது சந்தம். இதுவுமே ஒரு கூத்து சம்பந்தப்பட்ட ஒரு நாடக தமிழ் நூல். இந்த நூலை யாப்பருங்கல உரையாசிரியர் தன்னுடைய உரையில குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். சந்தம் அப்படிங்கிற இந்த நூல் 11 ஆடருக்கும் ஏற்ற பாட்டுகளின் இலக்கணங்களை சொல்லக்கூடிய நூல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். ரொம்ப முக்கியமான கொஷின் இந்த கொஷின். சந்தம் என்றால் கூத்து சம்பந்தப்பட்ட ஒரு நாடக தமிழ் நூல் அப்படின்னு சொல்லலாம். சந்தம் என்பது அப்படின்னு சொல்லி கேட்டால் ரொம்ப முக்கியமானது, கூத்து சம்பந்தமான ஒரு நாடக தமிழ் நூல். இந்த நூலை யாருடைய உரையில தெரிஞ்சுக்கலாம்? யாப்பருங்கல உரையாசிரியர் தன்னுடைய உரையில நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா கொடுத்திருக்கிறார். சந்தம் அப்படிங்கிற இந்த நூல் 11 ஆடருக்கும் ஏற்ற பாட்டுகளின் இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல். கேள்வி இதுல இருந்து எப்படி வரும்? 11 ஆடருக்கும் ஏற்ற பாட்டுகளின் இலக்கணங்களை சொல்லக்கூடிய நூல் பின்வருவனவற்றுள் யாவை? சயந்தம், குணநூல், சைற்றியம், சந்தம், இந்த மாதிரி வினாக்கள் அமையலாம். அப்போ 11 வகையான ஆடல்களை பற்றி சிலப்பதிகாரத்திலும் அதனுடைய உரையிலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு அடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த நூலை பற்றிய வேறு செய்திகள் நமக்கு தெரியலை. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நூல் எடுத்துக்கிட்டா சயந்தம். இதுவுமே ஒரு நாடக தமிழ் நூல் தான். இந்த நூலை பற்றி அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகார உரைப்பாயிரத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறாரு? நாடக தமிழ் நூலாகிய பரதம் அகத்திய முதலாக உள்ள தொன்னூல்களும் இறந்துடுச்சு. பின்னும் முறுவல், சயந்தம், குணநூல், சைற்றியம் என்பனவற்றுள்ளும் ஒரு சார் சூத்திரங்கள் நடக்கின்ற அத்துணை அல்லது முதல் நடு இறுதி காணாமையின் அவையும் இறந்தன போலும் அப்படின்னு கொடுத்திருக்கார். அப்ப இந்த மாதிரி எழுதிய அடியாருக்கு நல்லார் இருவகை கூத்து என்பதன் உரையில சயந்த நூலிலிருந்தும் ஒரு சூத்திரத்தை நமக்கு மேற்கோள் காட்டியிருக்கிறார். அகத்தெழு சுவையா நகமெனப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அடியாருக்கு நல்லார் காலத்திலேயே சிதைந்து போன இந்த நூல் இப்பொழுது முழுவதும் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சைற்றியம். சைற்றியம் அப்படிங்கிற நாடக தமிழ் இலக்கண நூல் ஒன்று இருந்திருக்கிறது அப்படிங்கிறத சிலப்பதிகார உரையாசிரியர் அடியாருக்கு நல்லாரும் அரும்பத உரையாசிரியரும் இளம்பூரண அடிகளும் பேராசிரியரும் யாப்பருங்கல விருத்திக்காரரும் ஆகிய உரையாசிரியர்களின் உரைகளால் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப சைற்றியனார் அப்படிங்கிற ஒரு செய்த நூல், அதனால இதற்கு சைற்றியம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. இந்த நூல் அடியாருக்கு நல்லார் காலத்திலே என்ன பண்ணிருச்சு, மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நூல் அப்படிங்கிற பெயர்ல ஒரு நூல் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி இறையனார் அகப்பொருள் உரை, அடியாருக்கு நல்லார் உரை, மயிலைநாதர் உரை, இந்த மாதிரி உரைகள்ல நமக்கு தெரிய வருது. மயிலைநாதர் நன்னூல் உரையில இடுகுறியால் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு அப்படின்னு சொல்லி இந்த நூலை பற்றிய குறிப்புகளை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அடுத்ததா பரதம். இந்த நாடக தமிழ் நூல் தன்னுடைய காலத்துக்கு முன்னரே மறைந்து போனதாக அடியார்க்கு நல்லார் அப்படிங்கிற உரையாசிரியர் சொல்லியிருக்கிறாரு.
நாடகத்தமிழ் நூலாகிய பரதம், அகத்தியம் முதலாக உள்ள தொன்னூல்களும் இறந்தன அப்படின்னு சொல்லி சிலப்பதிகார உரைப்பாயிர உரையில் அவர் எழுதியிருக்கிறார். இதனால் இது மிக பழைய நூல் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்ததாக பரத சேனாபதியம். இதுவுமே ஒரு நாடக இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் தான். இதை இயற்றியவர் ஆதிவாயிலார் அப்படிங்கிற நபர். இதனை ஆதிவாயிலார் செய்த பரத சேனாபதியம் அப்படின்னு சொல்லி அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரைப்பாயிரத்தில் எழுதக்கூடிய காரணத்தை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த நூலை பற்றிய வேறு செய்திகள் நமக்கு தெரியலை. இருந்தாலுமே சில செய்யுள்களை அடியார்க்கு நல்லார் மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. பரதநாட்டியத்தை பற்றி கூறக்கூடியது இந்த நூல் அப்படின்னு நமக்கு தெரியுது, பரத சேனாபதியம். அடுத்ததாக மதிவாணன் நாடக தமிழ் நூல். மதிவாணன் அப்படிங்கிற பாண்டிய அரசன் இயற்றியது. அதனால இந்த நூலுக்கு மதிவாணன் நாடக தமிழ் நூல் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. சிலப்பதிகார உரைப்பாயிரத்தில் அடியார்க்கு நல்லார் இந்த நூலை பற்றி கடைச்சங்கம் மிரிய பாண்டியருள் கவியரங்கேறிய பாண்டியன் மதிவாணனார் செய்த முதன் நூல்களில் உள்ள வசன கூத்திற்கு மறுதலையாகிய புகழ் கூத்தி அன்று மதிவாணன் நாடகத்தமிழ் நூல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். அதனால இது கடைச்சங்க காலத்தில் இயற்றப்பட்ட நூல். இந்த நூல் இப்போ நமக்கு கிடைக்கல. இதை பற்றிய வேறு செய்திகளும் நமக்கு என்ன பண்ணலை, தெரியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெயரையுடைய நாடகத்தமிழ் நூல். அதுக்கடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முறுவல். முறுவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த முறுவல்ங்கிற பெயரை உடைய நாடகத்தமிழ் நூல் ஒன்று இருந்தது அப்படிங்கிறத அடியாருக்கு நல்லார் உரைப்பாயிர உரையினால நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நாடக தமிழ் நூலாகிய பரதம், அகத்தியம் முதலாக இருக்கக்கூடிய தொன்னூல்களும் இறந்து போயிடுச்சு. பின்னாடி முறுவல், சயந்தம், குணநூல், சைற்றியம் அப்படிங்கிறதுல ஒரு சார் சூத்திரங்கள் நடக்கின்ற அத்துணை அல்லது முதல் நடு இறுதி காணாமையின் அவையும் இறந்தன போலும்னு அடியார்க்கு நல்லார் உரையில் நம்ம இந்த நூல்களெல்லாம் இறந்து போனது அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது வஞ்சி பாட்டு, மோதிர பாட்டு, கடகண்டு. இப்போ பேராசிரியர் தொல்காப்பிய பொருளதிகார செய்யுளியல் 180ஆம் சூத்திரத்தில் பன்னத்தி அப்படிங்கிற ஒரு பகுதியை விளக்கக்கூடிய இடத்துல இந்த நூலை பற்றின குறிப்புகளை நமக்கு முன் வச்சிருக்கிறார். பன்னத்தி ரொம்ப முக்கியமான குறிப்பு பார்த்துக்கோங்க. மெய் வழக்கில்லாத புற வழக்கினை பன்னத்தி என்ப, இது எழுதும் முயற்சி இல்லாத புற உறுப்பு பொருள்களை பன்னத்தி என்ப வென்பது. அவையான நாடக செய்யுளாகிய பாட்டும் மடையும் வஞ்சி பாட்டும் மோதிர பாட்டும் கடகண்டும் முதலாயின. இப்போ பன்னத்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நாடக செய்யுளாக அமையக்கூடிய பாட்டும் மடையும் வஞ்சி பாட்டும் மோதிர பாட்டும் கடகண்டும் இதெல்லாம் பன்னத்தி. அவற்றை மேலதை போல பாட்டென்னாராயினார் நோக்கு முதலான உறுப்பின்மையின் என்பது வல்லார்வாய் கேட்டுணர்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின குறிப்புகளை முன் வச்சிருக்கிறாரு. இதனால மோதிர பாட்டு, வஞ்சி பாட்டு, கடகண்டு என்பன நாடகம் பற்றிய நூல்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது. அடுத்ததா விளக்கத்தார் கூத்து. விளக்கத்தார் கூத்து அப்படிங்கிற ஒரு நாடக தமிழ் நூலை பேராசிரியர் தன்னுடைய உரையில குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. தொல்காப்பிய பொருளதிகார செய்யுளியல் சேரி மொழியால் செவ்விதிர்கிழந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழிப புலனுணர்ந்தோரே அப்படின்னு சொல்லி ஒரு சூத்திரத்திற்கு பேராசிரியர் ஒரு உரை கொடுத்திருக்கிறார். சேரி மொழி என்பது பாடி மாற்றங்கள், அவற்றாலே செவ்விதாக கூறி ஆராய்ந்து காணாமை பொருட்டோட ராணே தொடுத்து செய்வது புலன். அப்போ அந்த பொருத்தொடரானே தொடுத்து செய்வது புலன் அப்படின்னு சொல்லிட்டு புலர் உணர்ந்தோர் என்றவாறு அப்படின்னு விளக்கம். அதாவது சேரி மொழி அப்படிங்கிறதுக்கு புலன் அப்படிங்கிற ஒரு சொல்ல அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. அது விளக்கத்தார் கூத்து முதலாகிய நாடக செய்யுளாகிய வெண்டுரை செய்யுள் போல்வன அப்படிங்கிறத கண்டுகொள்கன்னு ஒரு குறிப்பு முன் வச்சிருக்காங்க. அப்போ விளக்கத்தார் என்னும் புலவர் கூத்து நூல் ஒன்று செய்தார் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே ஆடற்கலையை உணர்த்துதல் போலவே சங்க இலக்கியங்களும் ஆடற்கலையே குறிப்பிடுகின்றன அப்படின்னு சொல்லி நிறைய எடுத்துக்காட்டுகளை பின் வச்சிருக்காங்க. அப்போ சங்க இலக்கியங்கள்ல எந்தெந்த நூல்? குறுந்தொகை. குறுந்தொகையில யானும் ஓர் ஆடுகள மகளே என் கை கோடிர் இளங்குவளை நெகிழ்த்த பீடுகெழு குறிசிலும் ஓர் ஆடுகள மகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. குறுந்தொகையில இந்த பாடல் இருக்கு. அடுத்ததா மல்லர் குளிய விளவினானும் மகளிர் தளிய துணங்கையானும் அப்படின்னு சொல்லி குறுந்தொகையில இந்த ஆடற்கலையை பற்றிய குறிப்புகள் இருக்கு. யானும் ஓர் ஆடுகள மகளே என் கை கோடீர் இளங்குவளை நிகழ்த்த பீடுகளு குறிசிலும் ஒரு ஆடுகள மகளே அப்படின்னு கொடுத்துருக்கக்கூடிய அந்த பாடல் குறுந்தொகையை சார்ந்தது. மல்லர் குளிய விளவினானும் மகளிர் தழிய துணங்கையானும் குறுந்தொகை. அதே மாதிரி புறநானூறு, விழவில் கோடியர் நீர்மை போல் முறை முறை ஆடுனர் கலியும் இவ்வுலகத்து புறநானூறு. ஆடினீர் பாடினீர் செழினே புறநானூறு. கலித்தொகை, அவை புகழ் அரங்கின் மேல் ஆடுவாள் அணிநுதல் வகை பெறச் செறிய வயந்தகம் போல அப்படின்னு சொல்லி கலித்தொகை இந்த ஆடற்கலையை பற்றிய குறிப்புகளை முன் வச்சிருக்கு. நடிப்பில் இரண்டு வகை, ஒன்று கருத்துக்களை நடித்து காட்டுதல், மற்றொன்று கதைகளை நடித்து காட்டுதல். அப்போ கருத்துக்களை நடித்து காட்டுதல் நாட்டியம் அப்படின்னும், கதைகளை நடித்து காட்டுதல் நாடகம் அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இரண்டினையும் பொதுவாக கூத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி தமிழ் அறிஞர் இளவழகனார் கொடுத்திருக்கிறாரு. நாடக தோற்றம். நாட்டியத்தால் பெரும் இன்பத்தினை நீடிக்க விளைந்த மக்களினுடைய வேட்கைதான் நாடகமாக மலர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாட்டும் அபிநயமும் கலந்த நாட்டியத்தாழ விளைந்த இன்பத்தை சிறிய அளவாக மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. மேலும் நுட்பமான கலைநயங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் கொண்டு நாட்டிய கலையோடு நெருங்கிய தொடர்புடைய ஒன்றினை கண்டுபிடித்த வரலாறு தான் இந்த நாடகத்தினுடைய தோற்றம். அப்போ நாட்டியத்தால் அவர்களுக்கு இன்பம் கிடைத்திருக்கிறது. அதை நீடிக்க நினைத்த மக்கள் அதை நாடகமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாற்றிருக்காங்க. அப்போ பாட்டும் அபிநயமும் கலந்த நாட்டியத்தால் அவர்களுக்கு இன்பம் ஏற்பட்டிருக்கிறது. அது ரொம்ப சிறிய அளவாக இருந்திருக்குது. மேலும் அந்த நுட்பமான கலைநயங்களை காண விருப்பம் கொண்ட மக்கள் நாட்டிய கலையோடு நெருங்கிய தொடர்புடைய ஒன்றை கண்டுபிடித்த வரலாறு தான் நம்ம நாடக தோற்றம்னு சொல்கிறோம். அப்போ கருத்துக்களை வெளிப்படுத்திய நாட்டியம் கதை தழுவிய நாடகமாக மக்கள்கிட்ட தோன்றி வளர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி அமைந்த இந்த கலை கற்றார் கல்லார் அனைவருக்கும் நாட்டியத்தை விட களிப்பூட்டக்கூடிய வகையில் இருந்திருக்கு. சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய இரு வகை கூத்துக்களும் அடியார்க்கு நல்லார் விளக்கம் சொல்லக்கூடிய தருவாயில சாந்தி கூத்தும் வினோத கூத்தும் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லி சாந்தி கூத்தை என்னன்னு சொல்லியிருக்கிறாரு, சொக்க கூத்து, மெய்க்கூத்து, அபிநய கூத்து, நாடக கூத்து அப்படின்னு சொல்லி நால் வகைகளாக பாகுபாடு செஞ்சிருக்கிறாரு. இதுல நாடகம் அப்படிங்கிறதுக்கு கதை தழுவி வரக்கூடிய கூத்து அப்படின்னு பொருளுரை சொல்லியிருக்கிறாரு.
சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய இருவகை கூத்துகளுக்கு விளக்கம் கொடுத்தவர் அடியார்க்கு நல்லார். சாந்தி கூத்து, வினோத கூத்து. அதில் சாந்தி கூத்து 4 வகை. ஒன்று சொக்க கூத்து, மெய்க்கூத்து, அபிநய கூத்து, நாடக கூத்து. இதில் நாடகம் அப்படிங்கிறதுக்கு கதை தழுவி வரக்கூடிய கூத்து அப்படிங்கிற பொருளை சொல்கிறாங்க. கதை தழுவி ஆடிய நாடகமே நாடக கலையின் முதற்படி அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாட்டியத்திலிருந்து பிரிந்த இந்த நாடகத்தினுடைய திருப்பத்தினை பார்த்து பழந்தமிழகத்தில் ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்களுக்கு எல்லாமே நடிகர்களை அமைத்து உரையாடல்களாலும் செயல்களாலையும் அந்த கதை பொருளை பலர் காண ஒரு நாடக அரங்கத்தில் நடித்து காட்டக்கூடிய முயற்சி வந்திருக்கு. அந்த முடிவுக்கு அது வந்து விடுதல் கூடாது அப்படின்னு சொல்லி பழந்தமிழகத்தில் கருத்துக்களை வெளிப்படுத்தி ஆடிய ஒரு நடிகையே கதையை பின்பற்றி அதில் வரக்கூடிய பாத்திரங்களை எல்லாம் தானே மேற்கொண்டு நடித்து காட்ட தொடங்கிய அந்த காலகட்டம் நாடக தொடக்கம். அந்த காலப்போக்கில் பலர் கூடி ஆடக்கூடிய கூட்டுறவு கலையாக அது வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பழந்தமிழகத்தில் இருந்த தோற்பாவை கூத்து அப்படிங்கிறதையும் இணைத்து பார்த்தால் இது பொருத்தமாக இருக்கும். குரவை, களிநடம், குடக்கூத்து, கரணம், நோக்கு, தோற்பாவை இது எல்லாமே வினோத கூத்து அப்படிங்கிற வகையை சார்ந்தது. இதில் தோற்பாவை அப்படின்னா என்ன அர்த்தம்? தோளார் பாவை செய்தது. ஒரு வெள்ளை திரைக்கு பின்புறம் அதை வச்சுக்கிட்டு அதுக்கு பின்புறம் விளக்க வச்சுக்கிட்டு பாவையினை கையிற்கொண்டோ அல்லது கையால் பிடிச்சோ ஆட்டக்கூடிய விஷயம். சின்ன பிள்ளைங்களுக்கு இதை வந்து பொம்மலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதாவது சிறார்களுக்கு சிற்றூர்கள் சிலவற்றில் வந்துட்டு பொம்மலாட்டம் பழந்தமிழகத்தில் வெறும் ஆட்டமாகவும் ஆரவாரமாகவும் இல்லாமல் ஏதாவது ஒரு கதையினை மையமாக கொண்டே மக்களுக்கு காட்டப்பட்டிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இந்த தோற்பாவை கூத்தினுடைய அமைப்பு நாடக கூறுகள் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூத்துமே நாடக வளர்ச்சியை காட்டுவதாக நமக்கு இருக்கு. எனவே நாட்டியத்திலிருந்து நாடகம் கதை தழுவி எழுந்த ஒரு நல்ல கால வளர்ச்சிக்கு பிறகே தொல்காப்பியர் சொன்ன இந்த நாடக வழக்கு அப்படிங்கிற நூற்பா தோன்றியிருக்க வேண்டும்ங்கிறது கருத்து. அப்போ தொடக்க காலத்தில் ஆடலை குறிக்க பயன்பட்ட நாடகம், கூத்து இந்த ரெண்டு சொல்லுமே மக்களினுடைய கலையார்வத்தால காலப்போக்கில் கதை தழுவியது நாடகம் அப்படின்னும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் நாட்டியத்தை குறிப்பது கூத்து அப்படின்னு சொல்லி பொருள் கொள்ளக்கூடிய வகையில கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியம். நாட்டியத்திற்கும் நாடகத்திற்கும் பயன்படக்கூடியது சில பொதுவாக இருக்கு. கருத்தை வெளிப்படுத்திய கூத்து கதை தழுவிய நாடகமாக மாறினாலும் அரங்கம், நடிகர்கள், திரை, இன்னியங்கள், காலம், சுவை இதுல பெருமளவுல மாறுதல் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா கூத்திற்கு பயன்பட்டவைகள் நாடகத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்க கூடும். அதனால அது எல்லாமே எந்த வகையில இருந்தது அப்படிங்கிறத பழந்தமிழ் நூல்களோடு அவைகளுக்கு அடுத்து தோன்றிய சிலப்பதிகாரத்துடனும் நம்ம நோக்கணும். இந்த மாதிரி சில தலைப்புகளில் இது பேசப்பட்டாலும் இங்கே வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நினைவு கூர்ந்திருக்கிறாங்க. அதில் முதலாவதாக அரங்கம். வலுவில்லாத ஒரு நல்ல இடமாக தேர்ந்தெடுத்து அந்த இடமும் மக்கள் அனைவரும் கூடுதற்கேற்ற ஊரின் நடுவில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்காங்க. அரண்மனையைச் சேர்ந்த நாடக அரங்கினை கூத்துப்பள்ளி அப்படின்னும் கோவிலில் உள்ள கூத்தாடும் இடத்தினை கூத்தம்பலம் அப்படின்னும் சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான வினா இது. அரண்மனையைச் சேர்ந்த நாடக அரங்கினை கூத்தப்பள்ளி அப்படின்னும் அதாவது கோவிலில் உள்ள கூத்தாடும் இடத்தினை கூத்தம்பலம் அப்படின்னு சொல்றாங்க. அரங்கமானது தூண்கள், உத்தரம், பலகை முதலியவைகளால் அமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிற கருத்தும் நமக்கு முன் வச்சிருக்காங்க. நாடக மேடைக்கு நாயக பத்தி அப்படின்னும் கூத்தை காண்பவர்கள் இடத்திற்கு அம்பலம் அப்படிங்கிற பெயர்களும் இருந்திருக்கு. ரொம்ப முக்கியம். நாயக பத்தி என்று அழைக்கப்படுவது நாடக மேடை, அம்பலம் என்று அழைக்கப்படக்கூடியது கூத்து காண்போர் இடம். இதை தாண்டி நாடக மேடையில கலைஞர்கள் தங்கி கூத்தாடும் இடத்திற்கு கண்ணுளர் குடிங்கை பள்ளி அப்படின்னு பெயர் இருந்திருக்கு. ஆடுகளம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருந்திருக்கு. கூத்தர் ஆடுகளம் கடுக்கும்னு புறநானூறு நமக்கு சொல்லியிருக்கு. அதே மாதிரி திரை, மூவகை திரைகளின் பெயரை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி. அப்போ ஒருமுக எழினி அப்படின்னா என்ன? ஓடும் படம் அப்படிங்கிற பெயரினை உடையது. அதாவது ஒரு பக்கம் தள்ளக்கூடியது. ஒரு திரை இரண்டாக பிரிக்கப்பட்டு இரண்டு பக்கமும் தள்ளக்கூடிய அமைப்பு பொறுமுக எழினி. கரந்து வரல் எழினி அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே கட்டப்பட்டு கீழிறங்கி வரவும் மேலே மறைந்து செல்லவும் கூடிய ஒரு திரைன்னு சொல்லலாம். எந்திர எழினி அப்படிங்கிற பெயரினை பெற்ற இந்த திரை கயிற்றால் இயக்கக்கூடிய அமைப்பினை கொண்டதாக அன்றைய காலகட்டத்தில் இருந்திருக்கு. அடுத்ததா இன்னியங்கள். கூத்திற்கு பயன்பட்ட இன்னியங்கள் அனைத்துமே நாடகத்திற்கும் பயன்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலுமே பல தமிழர்கள் பயன்படுத்திய அந்த இன்னியங்களை பார்க்கக்கூடிய தருவாயில அவர்களினுடைய இசை அறிவு நாடகத்திற்கு எவ்வாறெல்லாம் பயன்பட்டிருக்க கூடுங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ கலைஞர்கள் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா யாழ், குழல், தன்னும்மை, முழவு, இடக்கை, பேரிகை, படாகை, படகம், உடுக்கை, மத்தளம், சல்லிகை, கரடிக்கை, திமிழை, குடமுழா, தக்கை, களப்பறை, தமருகம், தட்டாரி, அந்தரி, சந்திரவளையம், மொந்தை, முரசு, கண்விடு, தூம்பு, நிசாலம், துடிமை, சிறுபறை, அடக்கம், தருணிச்சம். இதை தாண்டி விரலேறு, பாகம், உபாங்கம், நாளிகை பறை, துடி, பெரும்பறை, பதலை, இது எல்லாமே இதில் பல நாடகத்திற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா சுவை. நாடகம், நாட்டியம் இந்த ரெண்டுக்குமே உயிர் நடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெய்ப்பாட்டினை தொல்காப்பியத்தின் மெய்ப்பாட்டியல் நமக்கு எடுத்து சொல்லுது. தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய எண் வகை மெய்ப்பாடும் அவற்றிற்கு மேலாக விரித்து பேசக்கூடிய சில மெய்ப்பாடும் நடிப்பினுடைய நுட்பங்களை தான் நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுது. நடிப்பு அப்படிங்கிற சுவையினுடைய சாறுகள் அடங்கிய இயல் தான் தொல்காப்பிய மெய்ப்பாட்டியல். ரொம்ப முக்கியமான வினா இந்த வினா. அடுத்ததா காலம். காலம் அப்படின்னா சிற்பக்கலை, ஓவியக்கலை இது எல்லாமே பகற்பொழுது நிகழ்வதும் கூத்துக்கலை இரவில் நிகழ்வதும் இந்த கலைகளினுடைய அமைப்பு. அதனால இரவு காலங்களிலேயே கூத்து கலை நிகழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. விழா காலங்கள்ல நிகழ்ந்தது அப்படிங்கிறத மல்லர் குளிய விழவினானும் அப்படின்னு சொல்லி குறுந்தொகை நமக்கு எடுத்து சொல்லுது. அடுத்தது நடிகர்கள். இன்றைய சமுதாயத்தில் உள்ள அனைவரும் நாடக கலையில பங்கு கொள்வது போல அன்று அனைத்து தரப்பினரும் பங்கு கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலையில பங்கு கொண்டவர்கள் ஒரு தனி பிரிவாக இருந்திருக்கிறாங்க. இந்த கலைஞர் கூத்தர், பாணர், பொருணர், விரலியர் அப்படிங்கிற பெரும் வழக்காக அழைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாம கண்ணுளர், தோரியர், வைரியர் இந்த மாதிரியான வேறு பரியாய சொற்களாலும் இவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் புலவர்களினுடைய பெயர்கள் எடுத்துக்கிட்டா முதுகூத்தர், தமிழ் கூத்தர் என்று இருப்பதும் இங்கு நம்ம கவனிக்கத்தக்கது அப்படின்னு சொல்றாங்க. கலைஞர்கள் வாழ்ந்த இடம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாஞ்சேரி, பான்குடி, கூத்தநல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்து.
இதிலிருந்து கலைஞர்களும் அவர்கள் தன் சுற்றத்தாரும் ஒரு இடத்துல சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட இடங்கள் இருந்திருக்கு. நாடக நூல்கள் முழுமையான வடிவத்தில் அண்மையில் வெளியிடப்பட்ட அந்த கூத்து நூல் தவிர நமக்கு ஒரு நாடக இலக்கியமும் கிடைக்கல. இருந்தாலும் சில நாடக இலக்கண நூல்களின் பெயர்களும் அவைகளிலிருந்து சில நூற்பாக்களும் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் பரதம், அகத்தியம், சைற்றியம், முறுவல், சயந்தம், குணநூல், பரத சேனாபதியம், மதிவாணர் நாடகத்தமிழ், இதை தாண்டி கூத்த நூல், கடகண்டு, இந்த மாதிரியான நாடக இலக்கணங்களை சொல்லக்கூடிய நூல்களாக நமக்கு கருதத்தக்கது. இந்த நூல்களில் கூத்த நூல் தவிர மற்ற நூல்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கல. அடுத்து நாடக கலையை வளர்த்தவர்கள் யார் யார்? கூத்தினை வேத்தியல், பொதுவியல் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக கருதக்கூடிய காரணத்தினால ரெண்டு சாராரும் இந்த கலையை வளர்த்திருக்கிறாங்க. அப்போ வள்ளல்கள், பெரும் மன்னர்கள், குறுநில மன்னர்கள் முதலியவர்களால் வளர்க்கப்பட்ட கலைப்பயிருக்கு கதிரவனாக பொதுமக்கள் விளங்கியிருக்காங்க. அப்போ பாரியின் முன் விரலியை ஆடியும் பாடியும் செல்ல வேண்டுகோள் விடுக்கக்கூடிய கபிலருடைய பாடல் தான் இதற்கு உதாரணமா. அப்போ பாரிக்கு முன்பாக விரலி ஆடியும் பாடியும் செல்ல வேண்டுகோள் விடுத்த புலவர் யார்? கபிலர். ரொம்ப முக்கியமான வினா. அடுத்ததாக மூவகை ஆட்டம். இந்த கால எல்லையில கவிதை வடிவத்தில் பல தமிழ் நூல்கள் கிடைக்கக்கூடிய தருவாயில நாடக இலக்கியங்கள் கிடைக்காதது துன்பம்தான். அப்போ பழந்தமிழகத்துல தனி ஆடல், கதை தழுவிய ஆடல், கூத்தாடல் இதெல்லாமே இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு சிலப்பதிகாரத்துல ஒரு சில சான்றுகளை கொடுத்துருக்காங்க. கருத்துக்களை ஒருத்தி வெளிப்படுத்தக்கூடிய தனி நாட்டியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அரங்கேற்று காதையில மாதவி அரங்கிலே புகுந்து ஆடக்கூடிய இயல்பை கூறக்கூடிய தருவாயில நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது அந்த கலைமகளினுடைய நாட்டிய சிறப்பை கீழே இளங்கோவடிகள் விளக்குறார். மீத்திரம் படாமை வக்கானம் வகுத்து பார்ப்பட நின்ற பாலை பன்மேல் நான்கின் நொறியின் நன்கன மறிந்து மூன்றளந்தொன்று கொட்டி அதனை ஐந்து மண்டிலத்தார் கூடை போக்கி வந்த வாரம் வலிமயங்கிய பின்றை ஆறும் நாளும் அம்முறை போக்கி கூறிய வைந்தின் கொள்கை போல பின்னையும் அம்முறை பேரிய பின்றை பொன்னியல் பூங்கொடி புரிந்துடன் வகுத்து என நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து அப்படின்னு சொல்லி யாருடைய ஆடலை சொல்றாங்க? மாதவி அரங்கிலே புகுந்து ஆடக்கூடிய இயல்பை நமக்கு சொல்றாங்க. அப்ப கருத்துக்களை ஒருத்தி மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய நாடகத்திற்கு எடுத்துக்காட்டாக அரங்கேற்று காதையில மாதவி ஆடிய நடனத்தை முன் வச்சிருக்காங்க. ஒருத்தியே கதை தழுவி ஆடிடும் கூத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா கண்ணகியும் கோவலனும் மதுரை வரக்கூடிய வழியில ஐயை கோட்டத்துல இளைப்பாரி இருக்கின்றார்கள். அப்பொழுது வேட்டுவ குடியை சார்ந்த சாலினி அப்படிங்கிற ஒரு பெண் தெய்வம் ஏற பெற்று எயினருக்கு வரக்கூடிய தீமைகளை உரைக்க சாலினிக்கு எயினர்கள் கொற்றவையாக வேடம் செய்து அவளை பரவினர். அதாவது அவளை என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு வேண்டுறாங்க. அவள் ஆடக்கூடிய கூத்துக்கள்ல ஒன்று மரக்கால் கூத்து. அதை சிலப்பதிகாரம் ஆய்பொன்னரி சிலம்பும் சூடகமும் மேகலையும் ஆர்ப்ப வார்ப்ப மாயம் செய் வாழவுணர் வீழ நங்கை மரக்கான் மேல் வால்மலை ஆடும் போதும் மாயம் செய் வாழவுணர் வீழ் நங்கை மரக்கால் மேல் வாழமலை ஆடும் மாயின் காயா மலர்மேனி ஏந்தி வானார் கைப்பை மலர் மாறி காட்டும் போலும் அப்படின்னு சொல்லி ஒருத்தி கதை தழுவி ஆடக்கூடிய கூத்திற்கு எடுத்துக்காட்டாக சாலினி ஆடிய கூத்தை எடுத்து சொல்றாங்க. தேவ அசுர போராட்டத்துல ஒரு கட்டம் இந்த கட்டம்னு சொல்றாங்க. மாய தொழில் மிக்க அசுரர் பாம்பு தேள் இந்த மாதிரி வஞ்சக வடிவத்துல தேவர்களை அழிக்க படையெடுத்து வரக்கூடிய தருவாயில அவங்களை அழிக்கிறதுக்காக வேண்டி மரக்கால் ஆட்டத்தை கொற்றவை ஆடியிருக்கா அப்படிங்கிற வரலாற்றை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். இறுதியாக கதை தழுவி பலர் ஆடும் நாட்டியம். அப்போ கோவலன் இறந்ததும் ஆயர்சேரியில் தீ நிமித்தங்கள் பல உருவாகி இருக்கு. துயருற்ற ஆய்ச்சியர் குல பெண்கள் கூத்து ஆட முயற்சி பண்ணுறாங்க. அவங்க கூட்டமாக ஆட எடுத்துக்கொண்ட கதை தழுவிய கூத்தின் பெயர் வாலசரிதை நாடகம். ரொம்ப முக்கியமான வினா இந்த வாலசரிதை அப்படிங்கிற நாடகம். ஆய்ச்சியர் குறவியினுடைய கர்ப்பம் அப்படிங்கிற பகுதியில் இந்த வரலாறு கொடுத்துருக்குறாங்க. அதாவது காப்பிய தந்தையால் எழுதப்பட்டிருக்கிறது. மண்ணின் மாதர் கனியாகிய கண்ணகியும் தான் காண ஆயர்பாடியில எருமன்றத்து மாயவனுடன் தன்முன் ஆடிய வாலசரிதை நாடகங்கள்ல வேல்நெடுங்கன் பிஞ்ஞையோடு ஆடிய குறவை ஆடுவதும் யாம் என்றால் அப்படின்னு சொல்லி. அப்போ குறவை கூத்து எழுவர் அல்லது 9 இன்மர் கைகோத்து ஆடக்கூடிய கூத்து. இந்த நாடகத்தை எழுவர் எந்த வண்ணம் அழகுற ஆடி பாடினர் அப்படிங்கிறத மேலும் ஆய்ச்சியர் குறவை நமக்கு விளக்கமாக சொல்லுது. கண்ணன் கதை பலர் கூடி ஆடிடும் நாட்டியமாகவே நமக்கு விளங்கியது அப்படிங்கிறத இந்த நூல் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா விளக்கமாக சொல்லுது. அப்போ தமிழில் நாடக தோற்றம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறிப்புகளால் நமக்கு தெளிவாக இருக்குது. அப்போ மனிதனினுடைய வெளிப்பாடு கலை வடிவில் வருது. அந்த வடிவுகளில் ஒன்றாக நாடக கலை இருந்திருக்கு. இந்த கலை தமிழில் அடிநாளில் ஆடற்கலையே குறித்து வந்திருக்கிறது. காலப்போக்கில் கதைகள் வர ஆடல் நிகழ்ந்திருக்கிறது. இந்த ஆடல்களினுடைய பொருள்களான கருத்துக்களும் புராண தொடர்புடைய செய்திகளும் திணை தொடர்புடைய செய்திகளும் நமக்கு இருந்திருக்கு. பொது அரசரவை முதலிய பொது அவை அரசரவை இந்த மாதிரி இடங்களை இந்த கலைக்களமாக கொண்டு இந்த நாடகம் வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த எல்லையில் இதனுடைய வளர்ச்சி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா வந்துட்டு அத்தி பூத்தது போல் இல்லாமல் மலர்கள் மண்டி கிடக்கக்கூடிய பூந்தோட்டம் மாதிரி இதனை தொடர்ந்து நிறைய கலைகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மெய்ப்பாடு, மரக்கால் கூத்து, திணை, வீரம் இதெல்லாத்தையுமே மாயவர் வரலாறு சொல்லுது. ஆடல், தனிமகள் கருத்தாடல், தனிமகள் கதையாடல், பல்மகளிர் கதையாடல்னு சொல்கிறாங்க. களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அரசவை, பொது அவைன்னு சொல்லிட்டு ரெண்டு அவையில் ஆடக்கூடிய களத்தை நமக்கு முன் வச்சிருக்காங்க. இதோடு முதல் பகுதி இயல் எண் 1 உலகத்தில் நாடக தோற்றமும் தமிழ் நாடக வரலாற்று தொடக்கமும் அப்படிங்கிற பகுதி முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக தமிழ் இலக்கண இலக்கிய வரலாற்றில் நாடகங்கள் அல்லது நாடக கூறுகள் ஒரு வரலாற்று கண்ணோட்டத்தை பற்றி அடுத்து வரக்கூடிய பகுதிகளில் நம்ம பார்க்கலாம். நன்றி.